அன்பர்களே, நமது HareeshMecodeN's சேனலில் மூலிகை அறிவோம் என்று ஒரு பகுதி உண்டு, எல்லாருக்கும் தெரியும். அதிலே இன்று நாம் பார்ப்பது நந்தியார் வட்டை. நந்தியார் வட்டை என்பது ஒரு அழகான செடி. இது இவ்வளவு பூக்கள் பூத்து நான் இன்று தான் பார்க்கின்றேன். இதிலே அடுக்கு பூக்கள் உள்ளது உண்டு. இது ஒரு அடுக்கு பூ பூக்கக்கூடியது. அழகாக ஐந்து இதழ்களுடன் பால் வெள்ளை நிறத்தோடு நிற்கக்கூடிய பூ இந்த நந்தியார்வட்டை. ஒரு ஐந்தடி ஆறடி உயரத்துக்கு இந்த செடி வளரும் என்று நினைக்கின்றேன். அப்படிப்பட்டது. நிறைய மருத்துவ குணம் உள்ளது. பூஜைக்கு பயன்படுத்த முடியக்கூடியது. என்னுடைய அனுபவ மருத்துவத்திலே கண்ணுக்கு மிக நல்ல ஒரு மருந்து. வெயில் காலம் வரும் பொழுதும் அல்லது சில நேரங்களில் கண்ணிலே உறுத்தல், கண்ணிலிருந்து நீர் வடிதல் வரும்பொழுது நான் உபயோகிப்பது, தைரியமாக நம்பிக்கையோடு உபயோகிப்பது இந்த நந்தியார்வட்டை பூ. காலையிலே எழுந்தவுடன் ஒரு இரண்டு மூன்று பூக்களை எடுத்து கைகளிலே வைத்து பிசைந்து அதனுடைய சாறெடுத்து இரண்டு கண்களிலும் விட்டு கொள்வேன். கொஞ்ச நேரம் கண்கள் கரித்து கண்ணீர் வடியும். அற்புதமாக எனக்கு இதிலிருந்து சுகம் கிடைத்து கொண்டே இருக்கின்றது. அனுபவத்திலே நான் அனுபவித்து கொண்டிருப்பது. இதற்கு என்ன ஆதாரம், என்ன இது என்று யாரும் பொங்க வர வேண்டாம். இதெல்லாம் பரம்பரையாக வந்த அறிவு, பரம்பரையாக முன்னோர்கள் உபயோகித்து அனுபவித்த ஞானம். அதை நான் சொல்லுகிறேன் என்பது மட்டும்தான். இது நந்தியார்வட்டை.